ரீசெண்டாக யூடியூப்ல விஜய் மகன் சஞ்சயோட டென்த் மார்க்கை பற்றி தான் எல்லாரும் பேசிட்டு வராங்க. அட, விஜய் மகன் நானூற்றி தொண்ணூற்றி நாலு மார்க் வாங்கிட்டாரா, பா பரவாயில்லையே அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸ் யூடியூப்ல பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. பட் இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபேக் நியூஸ் தாங்க இருக்கு. ஆதாரமாக விஜய் ஒரு ஆடியோவில் பேசியிருக்காரு. வாங்க அந்த ஆடியோவை கேட்கலாம்.
துப்பாக்கி படம் இன்னும் பார்க்கல சார், மன்னிச்சுக்கோங்க சார்.
ஆ
நான் வந்து ஃபேமிலியோட சீக்கிரம் போய் பார்க்கணும் சார்.
ஓகேங்க, இதுல இது எதுக்குங்க மன்னிக்கணும். தேங்க்யூங்க.
ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்காங்க சார்?
எல்லாம் நல்லா இருக்காங்க, ஆல் ஃபைன். பையன் செவன்த், பொண்ணு வந்து செகண்ட்.
என்னங்க கேட்டிங்களா? துப்பாக்கி படத்தோட ரிலீஸ் அப்போ விஜய்க்கு ஜீவா ஒரு பிராங்க் கால் பண்ணியிருப்பாரு. அதில் பேசின ஜீவா நம்ம இளைய தளபதியோட ஃபேமிலியை பற்றி விசாரிப்பாரு. அதுக்கு நம்ம விஜய் எல்லாரும் நல்லா இருக்காங்க, பையன் செவன்த் படிக்கிறான், பொண்ணு செகண்ட் படிக்கிறாங்கன்னு சொல்லுவார். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். கணக்கு போட்டு பார்த்தா இப்போ சஞ்சய் டுவெல்த்து தான் முடிச்சிருக்கணும். என்னங்க டவுட்டாக இருக்கா? கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டாக தான் வரும். அப்போ விஜய் மகன் சஞ்சயோட டுவெல்த்து மார்க்கை தானே ரிலீஸ் பண்ணியிருக்கணும். வாங்க அவரோட டுவெல்த்து மார்க்கை பார்க்கலாம். அவரோட டுவெல்த்து மார்க் என்னன்னா எங்களுக்கே தெரியாதுங்க. ஏன்னா சஞ்சயோட மார்க்கை பற்றி எந்த ஒரு அஃபீஷியல் நியூஸும் இது வரைக்கும் வெளியே வரல. ஸோ இதிலிருந்து விஜய் சன் சஞ்சயோட மார்க்ஸ்னு சொல்லப்பட்ட வந்த எல்லாமே பொய் தான்னு தெளிவாக தெரிய வருது. அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.